ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம மலர் மருத்துவத்தில் சில சூட்சுமங்களை படிச்சுக்கிட்டே வரோம், பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் ஏழு வகையான மனநிலை கொண்ட மனிதர்களில் நம்ம ஏற்கனவே நான்கு விதமான மனநிலை கொண்ட மனிதர்களை பார்த்துட்டோம். ஒவ்வொரு மனநிலையிலையும் எத்தனை வகைகளோடு இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம அஞ்சாவது மனநிலையை எடுத்து அதில் என்ன சப் கிளாசிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது உணர்ச்சி வச மனநிலை, Emotional Mood. அதை வந்து நுணுக்கமாக பார்க்கணும். உணர்ச்சி வசம் ஏன் அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, கோவப்படுவது அப்படின்றது தான் உணர்ச்சி வசம்னு நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். அழுகை, கவலை அப்படின்றதான் என்னது, உணர்ச்சி வசத்தில் வர்றது தான். அழுகை கூட உணர்ச்சி வசப்பட்டு அழறதையும் செய்யலாம், உணர்ச்சி வசப்பட்டு கோபமும் படலாம். அது மாதிரி உணர்ச்சி வசப்படுகின்ற பொழுது சிரிக்கிறதும் இருக்கலாம், கொண்டாட்டங்கள் கூட உணர்ச்சி வசப்படுவது. அதனால நீங்க உணர்ச்சி வசப்படுறதுன்னு கோபத்தை மட்டும் எடுத்துக்கூடாது. அப்படி சில சூழல்கள் இதில் இருக்கு. இந்த உணர்ச்சி வச மனநிலையில நான்கு வகையான மருந்தை அவர் கையாளுகிறார். நான்கு வகையான சப் மனோநிலை இருக்கிறதா அவர் சொல்லியிருக்கிறார். ஃபர்ஸ்ட் மெடிசன் பேர் என்ன, அதில் அந்த மெடிசன் என்ன மனநிலைக்கு வருதுன்னு பிறகு பார்ப்போம். இப்பொழுதைக்கு அந்த நான்கு மெடிசன் என்ன, உணர்ச்சி வச மனநிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய நான்கு வகையான மருந்து என்ன அப்படின்னா, first agrimony, second centaurea, third holly, fourth walnut. இந்த நான்கு வகையில தான் மருந்தை கையாளுறாங்க. அப்போ இதுதான் உணர்ச்சி வச மனநிலை. அப்போ நம்ம ஐந்தாவதாக இருக்கக்கூடிய உணர்ச்சி வச மனநிலையில இருக்கிற ஒரு மனிதனை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா, அந்த உணர்ச்சி வசம் எதனால வருது, இந்த நான்கு கேட்டகரியில எதில் வருதுன்னு கண்டுபிடிச்சி அந்த நான்கு மருந்துல ஒரு மருந்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தாதான் அது குணமாகும். நம்ம அந்த நாலுத்துல தப்பா ஐடென்டிஃபை பண்ணி பிரிஸ்கிரைப் பண்ணா மருந்து வேலை செய்யாது. வேலை செய்யும், எதுக்கு வேலை செய்யும்? அந்த மருந்தினுடைய தன்மை என்னவோ, எந்த மனநிலைக்கு அது வழிமுறையை காட்டுமோ அதற்கு அது வேலை செய்யும். அப்போ உணர்ச்சி வச மனநிலையில நான்கு இருக்கு, அதை தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது ஆறாவதா ஒரு மனநிலை இருக்கு, ஏழாவதா இருக்கு, ஏழோட முடியுது. அடுத்த பதிவில் நம்ம மற்ற ரெண்டு பகுதிகளையும் பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய.